நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருங்களுக்குமே வந்துங்க நம்மளோட போன ஜென்மத்துல நம்ம என்னவா பிறந்திருப்போம், ஏன் நம்ம மட்டும் இவ்வளோ கஷ்டப்படுறோம், மற்றவங்களாம் இவ்வளோ நல்லா இருக்காங்களே, எல்லாரும் கஷ்டப்படுவாங்க, அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்காக தெரியும், ஆனா அது வேற. ஆனா நம்ம வந்து ஒரு சில சமயங்கள்ல பாருங்க கட்டாயம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருப்போம், நம்ம என்ன பாவம் பண்ணமோ தெரியல, இந்த மாதிரி வந்து நம்ம மட்டும் இவ்வளோ கஷ்டப்படுறோமே, நமக்கு மட்டும் பணம் வந்து சரியா கிடைக்கல, நம்ம குழந்தைங்க நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு மட்டும் வந்துகிட்டே இருக்கே, போன ஜென்மத்துல நம்ம என்னவா பிறந்திருப்போம் அப்படின்னு நமக்குள்ள நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஒரு சில இடங்களுக்கு நம்ம போயிருக்கவே மாட்டோங்க. இப்ப டிவிலயோ இல்ல வீடியோலயோ இல்ல யூடியூப்லயோ வந்து அந்த இடங்களை வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம இந்த இடத்த நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோமே, இந்த இடத்துல இந்த நிகழ்வு நடந்திருக்கே, அந்த மாதிரி நமக்கு வந்து தோணுங்க. அப்ப நம்ம வந்து போன ஜென்மத்துல சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் கட்டாயம் நமக்கு இந்த சமயத்துல ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தும். நமக்கு இந்த ஜென்மத்துல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா போன ஜென்மத்துல நம்ம பண்ண பாவ புண்ணியங்களும் ஒரு அடிப்படை காரணமா அமையும். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம போன ஜென்மத்துல என்னவா இருந்தோம்னா இருந்திருந்தோம்னா இப்ப நம்ம வந்து பண பிரச்சனை எனக்கு அதிகமா இருக்குங்க, ரொம்ப பண கஷ்டமா இருக்கு, என் குழந்தைங்க வந்து நான் சொன்ன பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் ஃபீல் பண்றாங்க பாத்தீங்களா. அதுக்கப்புறம் நான் ஒருத்தங்களுக்கு வந்துங்க பினான்சியலா வந்து சப்போர்ட் பண்ணேன், வந்து ரொம்ப ரொம்ப கெஞ்சு கெஞ்சு கேட்டாங்கன்ட்டுங்க நான் என்னோட தாலி கொடிய கூட அடமானம் வச்சு கொடுத்தேங்க. ஆனா அவங்க வந்து பாருங்க திருப்பி தராம ஏமாத்திட்டாங்க. போய் கேட்டோம் அப்படின்னா ரொம்ப திமிரா பதில் சொல்றாங்கங்க. நான் ஒவ்வொன்றும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணங்க, எனக்கு அது வந்து ஏன் இப்படி கிடைக்க மாட்டேங்குது, அது நான் அப்ப நான் வந்து கரெக்டா நான் உழைக்கலையா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்குங்க. அதுக்கான பதில் தான் உங்களுக்கு இந்த வீடியோ. சரிங்க, இப்ப வந்து குரு வந்து ஒருத்தங்களோட ஜாதகத்துல வந்து வலுவா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். குரு வந்து பாத்தீங்கன்னாங்க தனுசுல வந்து குரு ஆட்சி, இது வந்து தனுசு வீடுங்க. இந்த இடத்துல தனுசுல குரு ஆட்சி. அதே மாதிரி மீனத்திலையும் இது வந்து மீனம் வீடு, இந்த மீனத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஆட்சி. இதே வந்து கடகத்துக்கு வாங்க, கடகத்துல குரு பகவான் உச்சம்.
இந்த மாதிரி அதாவது குரு பகவான் உங்களுக்கு தனுசுல தனுசு ராசியிலேயோ இல்ல மீன ராசியிலேயோ கடக ராசியிலேயோ குரு பகவான் இருந்துச்சுன்னா, நான் வந்து பாருங்க வெறும் ராசி கட்டத்தை மட்டும் வச்சுதான் சொல்றேங்க, லக்னத்தை வச்சு நான் சொல்லல. குரு பகவான் இருக்கிற இடத்த வச்சு குரு ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அந்த ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னாங்க பொருளாதார ரீதியா நல்ல வலுவா இருப்பாங்க. அவங்க குழந்தைங்க நல்லபடியா வந்து வளர்ந்து இவங்களுக்கு வந்து பேர் புகழ் வாங்கி தருவாங்க. இவங்களுக்கு பணம் தேவைப்படுற மாதிரி இருக்கிற சமயத்துல பாருங்க யாராவது ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய கோயில்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புண்ணிய காரியங்கள் நிறைய பண்ணுவாங்க. படிக்க இயலாத குழந்தைங்களுக்கு நிறைய வந்து உதவி பண்ணுவாங்க, படிக்கிறதுக்கான உதவிகள் பண்ணுவாங்க. ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு ரன் பண்ணுவாங்க. குறிப்பா வந்து ஏழை குழந்தைகள், இயலாத குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஃப்ரீ எஜுகேஷன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட இன்ஸ்டியூட்லயும் கொடுப்பாங்க. இவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பு, பண ரீதியா நல்லா வெல்டுடுவா இருப்பாங்க. பிறப்புல ஏழையா இருந்தா கூட வளர்ந்ததுக்கு அப்புறம் நல்லா பணக்காரங்களா, பிளஸ் பேர் புகழோட ஒரு வந்து கோயில வந்து ட்ரஸ்டியா இருக்கிறது, ஒரு அறங்காவலர்ல ஒரு தலைவரா இருக்கிறது, நிறைய கோவில் கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி ஜாதகத்தோட அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குரு வந்து ஆட்சியாகவோ ஆட்சியாக தனுசுலயோ இல்ல மீனத்திலயோ இல்ல கடகத்திலயோ இருக்குங்க. ஓகே, அப்ப இவங்க வந்து போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணனால இந்த மாதிரியான நல்ல பலன்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க போன ஜென்மத்துலங்க அடுத்தவங்க பணத்தை வந்து ஏமாத்திருக்க மாட்டாங்க. பணம் வாங்கின பணத்துக்கு நல்லபடியா வந்து வேலையை செஞ்சு கொடுத்துருப்பாங்க. ஒரு நல்ல வந்து குழந்தைங்க டாக்டரா இருந்திருப்பாங்க, ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, பிளஸ் அடுத்தவங்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த ஜென்மத்துல குரு ஆட்சியாகவோ உச்சமாகவோ வந்து பாத்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. அதே மாதிரி அவங்க பேரண்ட்ஸ் நல்லா இல்லாம இருந்திருப்பாங்க, ஆனாலும் அந்த பேரண்ட்ஸை நல்லபடியா கவனிச்சு இவங்களும் ஒரு நல்ல குழந்தையா வளர்ந்து பெத்தவங்களுக்கு பேர் புகழ் வாங்கி கொடுத்திருப்பாங்க. அவங்க தான் இந்த ஜென்மத்துல இந்த மாதிரி குரு வந்து வலுவா இருந்து பிறந்திருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு இந்த ஜென்மத்துல எல்லா விதமான நல்லதும் பேர் புகழ் பணவரவு எல்லாமே நல்லா இருக்கும். ஓகே, இல்லைங்க என் ஜாதகத்துல வந்து குரு வந்து ஆட்சியா இல்ல, அதாவது தனுசுலயும் கிடையாதுங்க, அதே மாதிரி என் ஜாதகத்துல மீனத்திலையும் கிடையாது, கடகத்திலையும் கிடையாதுங்க. எனக்கு குரு வந்து எங்க இருக்காரு அப்படின்னா இங்க மகரத்துல, மகரம் வீட்டுல குரு பகவான் நீசமாயி உட்கார்ந்துருக்காருங்க.
ஆனா இதை நான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பொருளாதாரத்துல கஷ்டங்க. நல்ல வசதியான குடும்பத்துல தாங்க பிறந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிசினஸ் பண்ணேங்க, லாஸ் ஆயிருச்சு. நண்பன் தான் சொல்லி அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்தேன். அந்த பணத்தை வந்து அவங்க ஏமாத்திட்டாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் ஏமாத்திட்டாங்க. குழந்தைங்களை நல்லபடியா தாங்க வளர்த்தேன். அது வளர்ந்ததுக்கு அப்புறம் என்னைய சரியா கவனிச்சுக்க மாட்டேங்குது. இல்ல என் குழந்தைய வந்து நல்லா படிக்க வைக்கிறதுக்கு என்னால வசதி பத்தலைங்க, இந்த கடன் பிரச்சனை கழுத்த நெரிக்குது அப்படின்னு நீங்க வந்து நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து இப்படி நீசமா இருக்குங்க. ஓகே சரிங்க, குரு எனக்கு நீசமாயிருச்சுங்க, ஆனா பணப்பிரச்சனையில இருந்து நான் வெளியே வரணும், நான் என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் பணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்குமே இப்ப தேவைதாங்க. ஆனா இன்னும் வந்து நம்ம போன ஜென்மத்துல பண்ண அந்த சின்ன சின்ன தவறுனால இப்ப நமக்கு பணம் வந்திருக்க பண பிரச்சனையை சரி பண்ண வியாழக்கிழமை குரு பகவான் இல்லைன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது ரொம்பவே சிறப்புங்க. போய் குரு பகவானுக்கும் ஆஹ் தட்சிணாமூர்த்திக்கும் வந்து கொண்டக்கடலை மாலை சாத்துங்கன்னு சொல்லலைங்க. கொண்டக்கடலையை நீங்க வந்து வேக வச்சு சாமிக்கு படைச்சிட்டு அதை வந்து அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்க. அதாவது நீங்க ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கீங்க அப்படின்னா உங்க பக்கத்து வீட்டுல எல்லாம் கொஞ்சம் இல்லாத குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா டியூஷன் எடுங்க. ஏன்னா வந்து ஒரு நீங்க ஒரு குருவா செயல்பட செயல்பட நீங்க வந்து உங்களோட குரு வந்து நீசமா இருக்க குரு உங்களுக்கு வந்து பாசிட்டிவா ஆக்டிவேட் ஆவார். யாராவது ஒருத்தர் வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்டாங்கன்னா அந்த உதவி, அதாவது நாலேஜ் சம்பந்தப்பட்டது, எனக்கு இந்த அப்ளிகேஷன் போட தெரியல, எனக்கு அப்ளிகேஷன் போட்டு கொடுங்க, இல்லைன்னா நீங்க இந்த கோர்ஸ் படிச்சிருக்கீங்கல்ல, இந்த கோர்ஸ் வந்து எப்படிலாம் படிக்கலாம், நீங்க அரசாங்க உத்தியோகத்துக்கு போயிட்டீங்க, நான் எப்படி படிச்சா அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணும், இந்த மாதிரி ஒரு வழிகாட்டுதல் வந்து உங்ககிட்ட யாராவது கேட்டாங்கன்னா அது உங்களால செய்ய முடிஞ்சதுன்னா நீங்க டெஃபினட்டா செய்யுங்க. அது வந்து ஒரு குருவுக்கான ஒரு முழுமையான பரிகாரம்ங்க. அது மட்டும் இல்லாம முடிஞ்சா ஒரு தடவை ஆலங்குடி போயிட்டு வாங்க. குருனா குழந்தைங்க, அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் இல்லாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிய வியாழக்கிழமைகள்ல நீங்க பண்ணிட்டு வர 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 உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், பண பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு தீங்குங்க, தீருங்க. அதே மாதிரி குரு வீக்கா இருந்துச்சுன்னா ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்திலையும் தடை இருக்குங்க. அப்ப குழந்தை பாக்கியத்துல தடை இருக்கிறவங்களும் அடுத்த குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யும் போது கட்டாயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதையும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா வருங்க. இப்ப உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா வெறும் நமக்கு வந்து குரு ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, இதை மட்டும் வச்சு பார்க்காமங்க நம்ம வந்து நியூமராலஜி படியும் நம்ம எடுக்கலாம். நம்ம போன ஜென்மத்துல என்ன கர்மா பண்ணியிருப்போம். ஒரு சிலருக்கு பிறந்த நேரம் கரெக்டா தெரியாது, டேட் மட்டும் தெரியும். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் போடுறேன். ஒருத்தங்க வந்து பாத்தீங்கன்னா மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பிறந்திருக்காங்கங்க. இப்ப இவங்களோட இவங்க போன ஜென்மத்துல என்ன கர்மா வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து இவங்களோட நம்பர் வந்து மூணு மூணு அஞ்சு ஒன்னு ஒன்பது எட்டு ஒன்னு இதெல்லாம் கூட்டும் போது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தேழு. அப்ப இது வந்து மூணு plus two plus seven, three plus two plus seven nine. அப்ப nine plus three twelve, one plus two three. அப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா மூணுங்கிறது என்னங்க, குருவோட நம்பர். அப்ப இவங்க போன ஜென்மத்துல குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒண்ணு நல்லது பண்ணியிருப்பார், இல்ல தீயது பண்ணியிருப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இவரோட இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாதகமும் இருக்குதுங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து மீனத்துல ஆட்சியா இருக்கார். அப்ப இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்கூல்ல வந்து ஒரு கோஆர்டினேட்டரா இருக்காரு, பெரிய ஒரு போஸ்ட்ல வந்து இருக்காரு. இவரோட இவர் பிறப்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்தார். இவரு நல்லா படிச்சு டியூஷன் சென்டர் வச்சு நடத்தி ஒரு ஸ்கூல்ல டீச்சரா இருந்து அந்த ஸ்கூல்லயே வந்து பாத்தீங்கன்னா நல்ல மேனேஜ்மெண்ட்ல ஒரு பெரிய லெவல்ல வந்திருக்கார் இந்த ஜாதகர். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா போன ஜென்மத்துல இவர் வந்து குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லது பண்ணியிருக்காருங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள். ஓகே, இப்போ வந்துங்க பரிகாரம் பத்தி பேசிட்டு இருந்தோம்ல. இப்போ வந்து காலச்சக்கர வாஸ்துப்படி ஒரு பரிகாரம் நம்ம எடுக்கலாம். என்ன அப்படின்னாங்க, குரு அப்படின்னா குரு இருக்கிற இடம் இந்த ஊர்ல அப்படின்னா கருவூலம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, ட்ரெஷரி அப்படின்னு சொல்லுவாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ட்ரெஷரி இருக்கும். அந்த ட்ரெஷரிக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வர்றது. அப்படி இல்லைன்னா பேங்க் பார்த்தீங்களா, பணம் இருக்கிற இடம் அதிகமா பேங்க், பேங்க்குக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது. ஒரு மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனிலாம் இருக்கும், அந்த இடங்களுக்கு கொஞ்சம் அடிக்கடி போயிட்டு வர்றது. அதே மாதிரி வந்து பாருங்க, ஜட்ஜு வக்கீல் இவங்களாமும் வந்து பாத்தீங்கன்னா குருவோட அம்சம் தான். வாய்ப்பு கிடைச்சா அவங்கள போய் அடிக்கடி பார்த்துட்டு வர்றது. இதெல்லாம் பண்ண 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 குரு வந்து உங்களுக்கு பாசிட்டிவா ஆக்டிவேட் ஆவார். உங்க பண பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்படியா தீரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.